அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் செப் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை பின்னிரவு நான்கு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் அஸ்தம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு சித்திரை. நாமயோகம் பிராமியம் இரவு ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு ஐந்திரம். கரணம் கௌலபம் பின்னிரவு நான்கு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு காலை பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம். ராகு காலம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. சிரார்த்த திதி துபிதியை. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்னம் உத்திரம் மூன்று, சூரியன் உத்திரம் மூன்று, சந்திரன் அஸ்தம் மூன்று, செவ்வாய் சித்திரை நான்கு, புதன் அஸ்தம் இரண்டு, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரர் மகம் நாலு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி பூராடம் இரண்டு, குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் சுக்கிரன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.